தட்டு, அப்படி தட்டு. கறி கறி தட்டு. நல்லா நல்லா கொஞ்சம். ஆமாம், அதான் அது கழுவு.
ஆனால் இதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி ஒரு நிமிஷம்.
இது இது நெய்ச்சோறு. நெய்ச்சோறுக்கு இஞ்சி இஞ்சி பூடு, ஏலம், பட்டை, கிராம்பு, ரம்பையில் இதெல்லாம் போட்டு இப்போ நெய்ச்சோறு தயார் பண்ணுவோம். இது தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால்.
மக்களே வணக்கம், நான் ஜெகன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தனித்துவமான ஒரு கறி விருந்து சாப்பாட்டு முறை. தமிழ்நாட்டில் அசைவ விருந்துகளில் ஒவ்வொரு ஊர் பகுதிகளிலுமே ரொம்ப சுவையான கறி விருந்து சாப்பாடு முறை இருக்கும். ஆனால் தென் தமிழ்நாட்டில் காயல்பட்டினம் அப்படின்னு ஒரு நகராட்சியில் இருக்கக்கூடிய களரி கறி விருந்து சாப்பாடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கறி விருந்து சாப்பாட்டிலே ரொம்ப சுவையாகவும் தனித்துவமான ஒரு முறையில் செய்யக்கூடிய ஒரு உணவு முறைன்னா அது களரி விருந்துன்னே சொல்லலாம். அப்படியான ஒரு உண உணவு முறையை தான் இந்த பகுதி மக்கள் ஆண்டாண்டு காலமாக ரொம்ப ருசித்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி பிரியாணிக்கு உலகமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிற காலகட்டத்தில் ஆனால் இந்த ஊர் மக்கள் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் பேர் வந்து இந்த களரி விருந்து தான் ரொம்ப ருசித்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ரெண்டாவது தான் இங்கே பிரியாணிலாம்.
இப்போ வேக்கெடுக்க இந்த வாழைக்காய் போடும். இப்போ அரிசி நல்லா கழுவு. கழுவி அண்ணக்குள்ளே வடி. ஆ புரியா ஆ புரியுது. சார் அப்படியே எடுங்க. அப்படி வை. ஆ நெய்ச்சோறு மட்டும்தான்.
வந்து காயல்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்புகள் இருக்குது. அந்த சிறப்புகளில் உணவு அடிப்படையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதன்மை வகிக்கக்கூடிய இந்த களரி சாப்பாடு தான்.
ம்
இந்த களரி சாப்பாடுக்குன்னு பிரத்யேக முறைகள் இருக்குது. உணவு சுவை அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே வந்து தரையில் பாய் விரிச்சு அமர்ந்து தான் சாப்பிடுவாங்க.
ம் ம் ம்
அதில் சமபந்தி உணவு முறை அப்படின்னா எல்லாரும் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்றது மட்டும் சமபந்தி. வாழையடி வாழையாக பரம்பரை பரம்பரையாக காயல்பட்டினத்தில் நடந்துட்டுருக்கு. தரையில் அமர்ந்து பாய் விரித்து சாப்பிடக்கூடிய இந்த உணவுடைய ஒரு சிறப்பு.
ம் ம் ம்
இதில் பார்த்தீங்கன்னா வெறுஞ்சோறு, கத்திரிக்காய் மாங்காய் பருப்பு, கலரி ரசம், கலரி கறி, இது ஒரு செட்டு.
ம் ம்
இப்போ வந்து மக்கள் வந்து சுவை அதிகமாக தேடுறதுனால நெய்ச்சோறு கேட்குறாங்க.
ம்
அதில் வந்து தேங்காய் எண்ணெய், நெய், அப்புறம் வந்து முந்திரி பருப்பு, இதெல்லாம் போட்டு கீ ரைஸ்.
ம்
மற்ற ஊர்களை விட காயல்பட்டினத்துடைய நெய்ச்சோறு கொஞ்சம் ரிச்சாவே இருக்கும் பண்ணுவாங்க. இதுல வந்து களரி சாப்பாட்டுல வந்து முக்கியமா அதுல இருக்கிறது தேங்காய் எண்ணெய், நெய். ஆயில் ஊற்ற மாட்டாங்க, தேங்காய் எண்ணெய், நெய், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தாளிப்பு. இதுல இதான் என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் லேயர் லேயரா போடுவாங்க. போட்டு எல்லாமே வந்து அதுக்கப்புறம் தான் மசாலாலாம் ஆட் பண்ணுவாங்க. ஆனியன் கம்மியா போடுவாங்க. எல்லாம் போட்டு கறி எல்லாம் வெந்ததுக்கு அப்புறம் தேவையான அளவு தண்ணீர் வச்சு வெந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா லாஸ்டா ஃபைனல் டச்சு பாதம், முந்திரி பருப்பு, இது ரெண்டையும் வந்து மையா அரைச்சி வச்சிருப்பாங்க. நல்ல பேஸ்ட் மாதிரி இருக்கும், நல்ல நைஸா இருக்கும். அதுல வந்து ஒரு விழுதை எடுத்து இப்போ வந்து ஒரு ஒரு கிலோன்னு சொன்னா ஒரு நெல்லிக்காய் அளவு எடுப்பாங்க. அதே சமயம் அளவை பொறுத்து மற்ற இதுகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம், நூறு கிராம் இந்த மாதிரி அந்த விழுதை வந்து சேர்த்து கலக்கி விட்டு அப்படியே மூடி போட்டு தம் போடணும், அதாவது ஸ்லோ ஃபயர்ல வச்சிருவாங்க. இது கொஞ்ச நேரத்துல என்ன செய்யும்னா அந்த எண்ணெய்கள் எல்லாம் மேல மிதந்து வந்துடும். அதுக்கப்புறம் தான் அதை வந்து பகிர்றதுக்கு ஆரம்பிப்பாங்க. இந்த களரி கறிங்கிறது குழம்பு மாதிரி இருக்காது, சாம்பார் மாதிரி இருக்காது, இந்த தால்ச்சா அந்த மாதிரி இல்லாம திக்கா இருக்கும். பெரட்டி சாப்பிடக்கூடியது ரொம்ப சுவையா அருமையாவே இருக்கும்.
சார், இப்போ கூடுதலாக இந்த குழம்புல நீங்க பிரத்யேகமா வாழைக்காய் சேர்க்கிறீங்க. வாழைக்காய் சேர்க்கிறீங்க, அதாவது மட்டன் குழம்புல. மட்டன் இல்லாத சிக்கன் குழம்பு வச்சா அதுல முருங்கைக்காய் சேர்க்கிறீங்க. அந்த விஷயத்த சொல்லுங்க சார்.
அதாவது பேலன்ஸ் டயட், வேற ஒன்றும் இல்லை. நம்முடைய முன்னோர்கள் வழிவகுத்த உணவு வழிமுறை இது. எப்படின்னா மட்டன்ல வந்து ஒரு அமிலத்தன்மை இருக்கு. அந்த அமிலத்தன்மையை எடுக்கணும்னு சொன்னா அதுக்கு வந்து ஒரு பேலன்ஸான ஒரு பொருளை அதை சேர்ப்பாங்க. அது மட்டனுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வாழைக்காய் சேர்ப்பாங்க. இதே வந்து மாட்டிறைச்சி பீஃபா இருந்துன்னு சொன்னா உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்க. அதே மாதிரி சிக்கனுக்கு வந்து முருங்கைக்காய் சேர்ப்பாங்க. ஸோ இந்த வெஜிடபிள்ஸ் என்ன செய்யும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கார காரல்னு சொல்லுவாங்க, அந்த தன்மை, அந்த அதை அந்த அமிலத்தன்மையை எடுத்துரும். ஓகே. இதுதான் காயல்பட்டினத்து களரி கறி. ஆமாம், இதை வடிக்கிறாங்க பத்தில எண்ணெயை. இந்த எண்ணெயை அப்படியே வடிச்சு எடுத்துருவாங்க. இதை பாருங்க, இங்க கீழே பாருங்க, அந்த எண்ணெயை வடிச்சு எடுத்து இந்த இறைச்சி அதில் வச்சு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த எண்ணெயை வந்து அதில் லைட்டாக ஆட் பண்ணி கொடுப்பாங்க. கல்யாணம் பந்திக்கு போனால் தனியாக ஏன் இந்த மாதிரி அது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ இது பண்ணி இவ்வளோ பேக் பண்ணி அதில் இவ்வளோ விவரத்தையும் இவ்வளோ உடை பொருள் இருக்குது, உணவுப் பொருள் இருக்குது, அப்பவும் அவனுங்க கேர் பண்ணாமல்
இது நெய்ச்சோறு என்னண்ணே?
இது வந்து நெய்ச்சோறு.
ஆ.
ரொம்ப மனசு சங்கடமாக இருக்கும்.
லேட்டாக கறியெல்லாம் வைக்க வேணாமா?
மணி என்ன, பதினோரு மணி பத்து மணி ஆகுது. பார்ப்போம் என்ன என்ன இருக்குன்னு கேட்போம். பார்ப்போம். சாப்பாடு இருக்குமா?
நீங்கள் இந்த கறி போடுறேன், போட்டு தான் சொல்லுவேன்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் சொல்ல முடியும். ஏன்னா கறி பங்கு வச்சுட்டு இருக்கோம்.
சரிங்க.
நம்ம கறி அளவு கூட்டிட்டோமே, அது இருக்குன்னு பார்க்கலையே.
நூறு.
ஆமாம் ஆமாம்.
பன்னிரெண்டு பன்னிரெண்டரைக்குள்ள வருவேன் டெலிவரி. நெய்ச்சோறு ரெடி ஆயிடுச்சு, பிரட்டிட்டாங்க, பார்த்துருப்பீங்க. இதில் வந்து முழுக்க முழுக்க தேங்காய் பால், நெய், தேங்காய் எண்ணெய், இதுதான் வந்து இதில் முக்கியமான இது. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி பருப்புலாம் போட்டிருப்பாங்க. இதை வந்து என்ன பண்ணணும், இதில் போட்டு நம்ம இது வந்து இது நடுவில் வச்சிட்டோம்ல, இதில் வந்து கரை ஓரத்துலேருந்து பிரட்டி சாப்பிடணும். இது இப்போ பந்தி வச்சுருக்கோம். ஏன்னா
ஆனால் இப்படியான ஒரு சாப்பாடு முறையை நிறைய நபர்கள் வந்து பிற மாவட்டத்துலேருந்து பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை திருச்செந்தூர் பக்கம் வந்தீங்கன்னா காயல்பட்டினத்தில் இந்த சாப்பாடை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு ருசி பார்த்து அப்புறம் இந்த வீடியோக்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன்.